வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கச்சானை வச்சு புதுவிதமாக வடை தான் இன்றைக்கு சுட போகிறோம். கச்சானை வச்சு வடை சுடுறதுன்ற ஒரு புதுவிதமாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா வெளியால் மழையும் பெஞ்சு கொண்டு இருக்குது இன்றைக்கு. அதனால வீட்டுக்குள்ளே நாங்கள் இன்றைக்கு வச்சு சமைக்க போகிறோம். இது ஒரு புதுவிதமான காணொலியாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த கச்சாம்பருப்பை வச்சு தான் ஒரு சுவையான ஒரு வடை தான் செய்ய போகிறோம். கச்சாம்பருப்பில் கச்சான் அல்வா, வேறு எப்படி கச்சானை வறுத்து சாப்பிட்றது, வேறு வேறு சாப்பாடுகள் செய்து சாப்பிட்றது, சில சாப்பாடுக்கு சுவை ஊட்டிக்காக பயன்படுத்துறது. நாங்கள் இன்றைக்கு இந்த கச்சாம்பருப்பை வச்சு ஒரு வடை ஒன்று தான் செய்ய போகிறோம். இந்த கச்சாம்பருப்பை நான் ஒரு மணித்தியாலம் ஊற விட போகிறேன். இந்த சட்டியில் போட்டுட்டு தண்ணி விட்டு ஒரு மணித்தியாலம் ஊற வைக்க போகிறேன். ஊற வச்ச பிறகு தான் வடை செய்ய போகிறேன். ஒரு மணித்தியாலம் ஊறினா காணும் எங்களுக்கு. இது நல்ல வடிவாக ஊறி வரட்டும். எங்களுக்கு கச்சாம்பருப்பு நல்லா ஊறிட்டுது. ஒரு மணித்தியாலம் நாங்கள் ஊற விட்டு நாங்கள் ஊறிட்டது. இதை நான் மிக்சி கப்புக்கு மாற்றி இதை மிக்சியிலே அடிச்செடுக்க போகிறேன். நாங்கள் உளுத்தம்பருப்பு எப்படி அடிச்செடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த கச்சாம்பருப்பையும் நான் அடிச்செடுக்க போகிறேன். நல்லா அடிச்செடுக்க வேணும். இந்த கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா அடிக்க வேணும். இது நாங்கள் கச்சானை நல்லா வடிவாக அடிச்செடுத்துட்டோம். இங்கே தண்ணி ஒன்றும் முடியல, நல்ல பதமாக இருக்குது. அடிச்செடுத்துட்டோம். இதை நான் இப்போ சட்டிக்கு மாற்றுறேன். கச்சான் எல்லாம் அடிச்செடுத்துட்டோம். இதோட சேர்க்கிறதுக்கு வடைக்கு மாதிரியே எல்லாம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் வெட்டி எடுத்திருக்கிறேன், பச்சை மிளகாய் வெட்டி எடுத்திருக்கிறேன், அதோட பெருஞ்சீரகம், கருவேப்பிலை. வடைக்கு என்ன சேர்க்கிறோமோ அப்படியே நான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்படியே தட்டி போடுறேன்னாலும் போடலாம். நான் சுவைக்காக கொஞ்சமாக கடலைமா சேர்க்க போகிறேன். இதுக்கு ஒரு கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன் கடலம்மா. அதோடு சேர்த்து ம மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காக ரவை சேர்க்கிறேன். ரவையும் ஒரு கொஞ்சம் சேர்க்கிறேன். இதோட நான் தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன்.
தம்பி
இந்த அளத்தையும் நல்ல வடிவாக நாங்கள் குழச்செடுப்போம்.
நல்ல வடிவாக வடைக்கு மாதிரி நான் குழச்சி எடுத்துட்டேன். இனி நாங்கள் தட்டி தட்டி போடுறதுதான். இன்றைக்கு நல்ல மழையாக இருக்குது. மழை பெய்கிறதால நாங்கள் வெளியாலே ஒன்றும் செய்யலாமே இருக்குது. அப்போ நாங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ண மழை வந்துட்டது. நாங்கள் உள்ளுக்கு வீட்டுக்கே ஓடி வந்துட்டோம். சட்டி சூடாயிட்டது. நான் எண்ணெயை விட போகிறேன். நாங்கள் இப்போ வடை தட்டி போட போகிறோம். நல்ல வடிவாக வருது. எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. கச்சாம்பரப்பு எங்களுக்கு ஒரு வித்தியாசமே தெரியல. எப்படி உளுந்து வடை போடுறோமோ அப்படி இருக்குது.
மழைக்கு வடை சூப்பராக இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா வெளியால் நல்ல மழையும் பெஞ்சு கொண்டு இருக்குதானே. இந்த வடையை பாருங்க எப்படி சாஃப்டாக இருக்குதுண்டு, அப்படியே பிஞ்சு வருது நல்ல வடையா, உளுந்து வடை மாதிரியே இருக்குது. அப்படியே நாங்கள் உளுந்து வடை எப்படி சுடுவோமோ அதே மாதிரி தான் சுட்டு எடுத்தோம்னா இதில் கச்சானை சேர்த்துருக்குறோம் உளுந்துக்கு பதில், அவ்வளோதான் இதில் வித்தியாசம். அப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இலகுவான முறையிலேயே வீட்டில் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். அதில் கச்சானில் இருக்கிற நல்ல சத்துக்கள் எல்லாம் இந்த வடையிலேயே வந்து அப்படியே சேர்ந்துருக்கும். அப்போ இது ஒரு இலகுவான முறையில் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம்ன்றதால நீங்கள் வீட்லேயும் டைம் கிடைக்க இந்த வடையை சுட்டெடுங்க, அவ்வளோ ஈஸியாக சுட்டெடுக்கலாம்.
நீங்களும் செய்து பாருங்க. பாய் பாய்.
பாய்.